அவனாலதான் இந்த நிலைக்கே வந்திருக்கேன். அவனை போய் நல்ல நேரத்துல புருஷனை ஞாபகப்படுத்தாத, எரிச்சலா இருக்கு. ஆமா, என்ன வாழ்க்கை. ஐயோ, நான் சந்தோஷமா பேசிட்டு இருந்தேன், அவனை ஞாபகப்படுத்தி என் குடும்ப கஷ்டத்தை சொல்ல வச்சுட்டேன். போதையில கிடந்தா கூட பரவாயில்ல, அம்மனமா கிடக்குறேன். ஆமா, எந்த நேரமும் போதையிலேயே இருக்கிறேனே. இவனை கட்டி என்னத்தை கண்டேன். பேசாம நான் ஒயின் ஷாப்காரனுக்கே வாக்கப்பட்டிருக்கலாம். இவனுக்கு வாக்கப்பட்டதுக்கு ரெண்டும் ஒண்ணுதான். எந்த நேரமும் இவனை தேடி நான் ஒயின் ஷாப் ஒயின் ஷாப்பா அலையிற மாதிரி ஆயிடுச்சு. நம்மளும் ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் குடிக்க பழகி இருந்தாலும் உன்னோட சேர்ந்து கட்டிங் கட்டிங் அடிச்சுட்டு பேசாம குடியும் குடுத்தனமா இருந்திருக்கலாம். எங்க அப்பா அப்பவே சொன்னேன், குடியும் குடுத்தனமா இருக்கணும்னு சொன்னேன். அப்ப தெரியல அதோட அர்த்தம், இப்பதான் தெரியுது எதுக்கு அப்படி சொன்னான்னு. குடியும் குடுத்தனமா அந்த காலத்துல கல்யாணம் பண்ணி கொடுக்கையில பிள்ளைய கஷ்டப்படாம ஈடு கொடுக்கவா? இத்தனை பேர் இருக்கிய, நாங்களே வா பேசிக்கிட்டு இருக்கணும். கொஞ்ச நேரம் உங்கள்கிட்ட பேசுவோமே. வீட்டுக்கு போனா வெட்டத்தை பார்த்துட்டு தூங்க வேண்டிய சூழ்நிலை. இங்கேயாவது உங்களை 10 பேரை பார்ப்போம். பகல்ல மனுஷங்களை யாரையும் பார்க்கறது இல்லை நாங்களும். ராத்திரில பார்த்தாத்தான். இங்க இருந்து வீட்டுல போய் படுத்தா சாயந்தரம் எந்திரிச்சு குளிச்சு கிளம்பி மறுபடியும் நாடகத்துக்கு கிளம்பி வந்தோம்னா நாடகத்து வண்டியிலையும் தூங்கிடுறது. அங்கிருந்து எந்திரிச்சு வந்தா உங்களை தான் பார்க்கணும். நல்லது கெட்டது எதுக்கு எங்களுக்கு எவனும் பத்திரிக்கை வைக்கிறானும் இல்லை, வச்சாலும் நாங்களும் போறானும் இல்லை. எப்படி போவோம்? அவன் இப்ப செய்முறை நம்மளுக்கு செய்யறது வரைக்கும் வாங்கி விட்டு அவனுக்கு செய்யறப்ப நம்ம நாடகத்துக்கு வந்துட்டோம்னு சொல்லிக்க வேண்டியதே. எரிச்சலா இருக்குது. என் புருஷன் அது கல்யாணம் ஆகி 5-6 வருஷம் ஆச்சு, இன்னும் புள்ள வரக்கல. நானும் போகாத கோயில் இல்லை, பார்க்காத டாக்டர் இல்லை. ஒவ்வொரு டாக்டரையும் போய் பார்த்து கேட்டு புட்டேன். அந்த ஆளு கேட்கறது பூரா ஃபர்ஸ்ட் நைட் நடந்துச்சா, ஃபர்ஸ்ட் நைட் நடந்துச்சான்னு. எங்கிட்டு நடக்க? பகல்ல அவன் வேலைக்கு போய் சாயந்தரம் வீட்டுக்கு வர்ற நேரம் நான் பேக்க தூக்கிட்டு இங்கிட்டு கிளம்பிடுறேன். காலையில நான் வேலையை விட்டு வீட்டுக்கு போற நேரம் அவன் வேக்க தூக்கிட்டு அவன் வேலைக்கு கிளம்பிடுறேன். அப்புறம் எங்கிட்டு புள்ள பிறக்கும்? எங்கிட்டாவது ஊட கூட பாஞ்சுங்கிட்டு ஏதாவது பெத்தாத்தான். அதுக்கு தான் இந்த ஆள்ரவுண்டுக்காரனை கரெக்ட் பண்ணிட்டு இருக்கேன். அவனுக்கு என்ன தெரியவா போகுது? உனக்கு தாண்டா பிறந்துச்சுன்னு தாண்டனம்னா முடிஞ்சு போச்சு. நான் ஒண்ணும் பண்ணலைன்னு அவன் சொல்லுவேன். போதையில நீ பண்ணுனடா உனக்கு ஞாபகம் இல்லைன்னு சொல்லிக்கணும். அதனாலதான் நாளா எப்ப எப்ப எப்பன்னு உட்காந்துருக்கிறேன்.
யாரு புருஷனையா? எங்க ஆத்தா போய் 50 பவுன் நகை போட்டு வந்தாங்க. வந்த புதுசுல 3 மாசம் வரைக்கும் என்னங்க என்னங்கன்னே கேட்டுக்கிட்டு இருந்தேன். அரைமூடி வரைக்கும் புடுங்கிட்டு விட்டேன். அவனுக்கு மரியாதை வேற. என்ன மாமே என்னமோ எங்களை கல்யாணம் பண்ணி கொடுக்கறது ஆம்பளைகளுக்கு விற்கிற மாதிரி ஆயிடுச்சு. 50 பவுன் நகை போட்டு இது இல்லாம நகையை போடுறதும் இல்லாம பைக் இல்லாம எவனும் கட்டவும் மாட்டேங்கிறேன். இப்ப ஒருத்தர் கூட பைக் இல்லாம ஓட்ட தெரியலனாலும் வீட்டு முன்னாடியாவது நிறுத்தி வச்சுக்கணுங்கிறேன். அந்த குண்டி தூக்குற பைக்கை வாங்கி பூரா சர்க்கஸ்காரனுக்கு பிறந்திருப்பாங்களான் இருக்குது. புடுக்கு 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 போறாங்க. அதாவது யமன் தான் நம்மளை தேடி வரணும். சத்தியவான் உயிரை பிடிக்கிறதுக்காண்டி யமன் பூலோகத்துக்கு வந்த கதை இருக்கு. மார்க்கண்டேயன் உயிரை பிடிக்கிறதுக்காண்டி யமன் பூலோகத்துக்கு வந்த கதை இருக்கு. ஆனா அம்புட்டு பயில யமனை தேடி போறேன். யமனுக்கு வாகனம் எருமை, நம்ம ஆம்பளைகளுக்கு வாகனம் பைக்கு. வீட்டுக்கு 4 பைக் இருக்கு, 4 பைக் இருக்கு. அந்த காலத்துல எல்லாம் ஒரு மாட்டு வண்டி இருந்துச்சு. மாட்டு வண்டியில இல்லைன்னா ஒரு சைக்கிள் இருந்துச்சு. குடும்பத்தோட போயிட்டு வர்றது எவ்வளவு சந்தோஷமா இருந்துச்சு. இல்லாட்டினா அம்புட்டு பேரும் பேருந்துல போயிட்டு வருவாங்க, பஸ்ல போயிட்டு வருவாங்க, அது ஒரு சந்தோஷம். இப்ப வீட்டுக்கு 4 பைக்கு 2 காரு. புகைய விடுறேன் விடுறேன் விடுறேன், ஓசோன் படம்லாம் ஓன்னு ஒப்பாரி வைக்கிது. எதுக்கு? நம்ம ஐப்பசியில மழை பெஞ்சு, ஐப்பசி கார்த்திகை புரட்டாசி ஐப்பசி கார்த்திகையில மழை பெய்ய ஆரம்பிச்சிடும். தை மாசம் விவசாயம் அறுவடை பண்றப்ப நல்ல காலம் பிறக்கும்னு பேர் இருக்கு. தை பிறந்தா வழி பிறக்கும். ஏன்? இந்த அறுவடையெல்லாம் முடிஞ்சு விற்கையில நம்மளுக்கு நல்ல செல்வ செழிப்போட மாறுவோம்ன்றது. இப்ப தைலையும் மழை பெய்யுது, எங்கிட்டு விளங்குமா? காவேரியெல்லாம் என்னதுன்னு காய்கறியா? காய்கறி விற்கிற விலையில காய்கறி வாங்குவானா? அவன் சரக்கு வாங்கவே காசு என்கிட்ட பிச்சை எடுக்கிறேன், காய்கறி வாங்கி கொடுக்குறேன். அதைத்தான் சொல்ல வரேன் நானும். விவசாயம் பண்றவங்க நம்ம ஒரு 10 ரூபாய்க்கு ரோட்ல கூறு போட்டு போய் எவனும் நம்மள்ட்ட வாங்க மாட்டாங்க. அந்த காயை பாக்கெட் பண்ணி ஏசி ரூம்ல வச்சா அந்த 10 ரூபா காய் 50 ரூபான்னு வித்தா வாங்க அங்க கூட்டம் போகுது. நம்ம நிலைமைய பாத்தியா? என் புருஷனும் அப்படித்தான். சீவி சிங்காரிச்சு கல்யாணம் பண்ணி முத முத வீட்டுக்குள்ள போகையில வலது காலை தூக்கி வச்சேன். என் மாமியா மண்டைய போட்டா. அதுல இருந்து குடிக்க ஆரம்பிச்சவன் தான். என் காலை தூக்குனாலே காலு கீழே படுத்துக்கிறேன். காலை கீழே வைக்காத அடுத்து யார் மண்டையை போடுவான்னு தெரியாதுன்னு.
கல்யாணம் ஆனதுல இருந்து இது வரைக்கும் என் புருஷனை டெய்லி காலையில எந்திரிச்சு, அவன் குடியாரனா கூட இருந்துட்டு போறானப்பா, ஆனா காலை தொட்டு கும்பிட்டாம நான் எந்திரிச்சு வெளியே வரமாட்டேன். ஏன்? புருஷன் மேல அவ்வளவு மரியாதை. கல்லானாலும் கடுக்கு, புல்லானாலும் புருஷன். அவ்வளவு பாசம்லாம் கிடையாது. முண்டை போதையில இதுல செத்து கிடக்குறானா உயிரோட இருக்கணான்னு தொட்ட அந்த காலுக்குள்ள ஆடுதான்னு பாக்குறதுக்கு தான் பாசத்துல தொடுறாங்க. இதுல வேற இவனால நான் கடனாளி ஆனாதான் மிச்சம். அம்புட்டு பொம்பளைங்களுக்கு லோனை வாங்கி வேற இப்ப கொடுத்துட்டாங்க. ஊரு ஊருக்கு லோனு வேற பிரச்சனை. ஆமா, கந்து வட்டியா அதையெல்லாம் மிஞ்சிட்டாங்க லோன் கொடுக்குறவங்க. புருஷன் கூட நம்மள அம்புட்டு பேச்சு பேச மாட்டேன். லோன் கொடுத்தவே அம்புட்டு பேச்சு பேசுறியான். போய் மாமியா வீட்டுல வாங்குங்கிறியா, அண்ணன் வீட்டுல வாங்குங்கிறியா. என் புருஷன் ஒரு நாள் கூட தண்ணி அடிக்க காசு இல்லைன்னு எங்கேயும் போக சொன்னதில்லை. மிஞ்சி மிஞ்சி போனா என்னைய ரெண்டு அடி அடிச்சுட்டு கூட உட்காந்துக்குவேன் என்கிட்ட.
சத்தியமா சித்தி வாங்கி கொடுத்ததில்ல, சத்தியம் பண்ணி பார்ப்போம்.
என்னதுப்பா சச்சா, என்ன வாழ்க்கை.
புருஷனுக்கு.
அவனுக்காண்டி நான் ஒரு பிள்ளைய எப்படியாவது பெத்தலாம்னு முயற்சி பண்றேன். இந்த ஆல்ரவுண்டுக்காரன் இன்னும் வழி வைக்க வர மாட்டேங்கிறேன்.
ஏண்டா ஆல்ரவுண்டுக்காரா என்னமா உனக்கு?
உண்மையாலுமே ஆத்துக்காரன் வர சொல்லி ஓடுது, வீடியோ ஓடுறதுக்கு என்ன? ஏற்கனவே என் புருஷன் கிட்ட வந்தாலே நீ அவனை கட்டி பிடிச்ச இவனை கட்டி பிடிச்சேன்னு தான் பேசுறியான்.
ம்.
பத்தோட 11 இதையும் பேசிட்டு போட்டுமே என்னப்ப. இப்ப நாடகக்கார பொம்பளைகளுக்கெல்லாம் ஆம்பளைகளுக்கும் பொம்பளைகளுக்கும் ஏன் கல்யாணம் ஆக மாட்டேங்குது? ஒண்ணு கல்யாணம் பண்ணிட்டு நாடகத்துக்கு வந்துடணும், இல்லாட்டினா நாடகம் ஆகி கல்யாணம் நாடகத்துக்கு வந்த பிறகு கல்யாணம் ஆச்சுன்னு வச்சுக்கோங்க, உங்களை மாதிரி பக்க மேளமா இருந்துடணும்.
ம்.
இந்த நடிக்கிற ஒரு சிலம்பரம் ரொம்ப மோசம்.
ஏத்தா
அங்க தொட்டுட்டு போய் அங்க போய் கை வலிக்குது காயில் வலி, அங்க பொழந்த அப்ப வலிக்கல உனக்கு, இங்க நான் பொழக்க சொல்லையில வலிக்குதாங்கிறேன்.
காலை இப்படி பொழந்த பொழந்துருவேன் பொழந்தாமா.
இப்படி ஏன் பேசுறான்டா என் புருஷனை கொல்லலாம்னு முடிவுக்கு வந்துட்டேன். அவனுக்கு ஒரு வசிய மருந்து வச்சிருக்கேன் என் புருஷனுக்கு.
யாருக்கு? என்னம்மா?
அவனுக்கு கறினா ரொம்ப பிடிக்கும்.
சரி.
அதனால நான் அவனுக்கு நாய்க்கறியை வாங்கி போட்டேன்.
ஏன் நாய்க்கறி?
நாய்க்கறி எப்படி, நாய் நன்றியுள்ள ஜீவன் இல்லையா?
ஓஹோ,
எப்ப பார்த்தாலும் நாக்க தொங்க போட்டுட்டே தெரியும் நம்ம பின்னாடியே.
அப்ப உனக்கு நன்றி இல்லை
அதனால நாய்க்கறியை வாங்கி போட்டனால எப்பவுமே நாக்க தொங்க போட்டு என் பின்னாடியே திரிவேன்.
தம்பி. இனிமே போகும்போது உஷாரா இருந்தக்கடா, கறின்னு தின்று வராத, நாய்க்கறி ஆகி போறோம்.
அந்த அதோட கொடுமையை களி அந்த ஆளு முன்னாடி அசந்து கிசந்து படுக்க முடியல.
ஏன்
நாய் எப்படி நக்குதோ.
அது மாதிரி நக்கிறானா? நாய்க்கறியை போட்டேன்னா அப்புறம் அப்படித்தான் நக்குவேன்.